வணக்கம் மக்களே, நான் உங்கள் ஏஜி. இன்றைக்கி எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி வந்திருக்கோம். பாப்பாவுக்கு மூணு மாதம் ஆயிடுச்சு, செக்கப் முடிஞ்சிருச்சு. செக்கப் வர சொல்லியிருக்காங்க. அதனால் அதுக்காண்டி நான், பாப்பா, ஒய்ஃபு மூணு பேரும் வந்திருக்கோம். வந்துட்டு இன்றைக்கி திருநெல்வேலியில் செக்கப் முடிச்சுட்டு எங்கேயாவது போயிட்டு அப்படி போகலாம் வாங்க. இன்றைக்கி திருநெல்வேலியில் உள்ள ஒரு சின்ன விளாக் பார்க்கலாம். ஹாஸ்பிட்டலுக்குள்ளே வந்தாச்சு. நம்ம உள்ளே போயிட்டு டோக்கனை போட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் செக்கப் பண்ணலாம் வாங்க. இது ஒரு ஸ்மால் மியூசியம். இதெல்லாம் எல் எல்லாம் எல்லா எந்தெந்த பாதிப்பு என்னன்றதோட ஃபுல் டீட்டெயில் வந்து இதில் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஆனால் இது வந்து ஒரு மியூசியம் மாதிரி அவங்க ஹாஸ்பிட்டலுக்குள்ளே வச்சுருக்காங்க. இப்போ தான் இது வந்து புதுசாக வந்து இது பண்ணி வச்சுருக்குறாங்க. இதில் இல்லை என்ன ப்ராப்ளம் அப்படின்றதெல்லாம் அதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பாப்பாவுக்கு செக்கப் முடிச்சாச்சு. இப்போ எங்கே போகலான்னு பார்த்தீங்களா? வாங்க எங்கேயாச்சும் போகலாம். போயிட்டு அங்கேருந்து வீடியோ எடுக்கலாம். டாடா சொல்லுங்கள் பவதாரிணி. பாய். கண்ணில் சொட்டு ஊற்றிருக்கனால கண்ணு சரியாக பிளிங் அடிக்குது பாருங்க பாப்பாவுக்கு. அரவிந்தில் செக்கப்லாம் முடிச்சுட்டு சரவணா ஸ்டோர் வந்திருக்கோம். சரவணா ஸ்டோரில் சும்மா ஷாப்பிங்லாம் பண்ணிவிட்டு பாப்பாவுக்கு ஏதாவது வாங்கிக்கிட்டு அப்படி கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி வந்திருக்கோம். பார்க்கலாம் என்ன சாப்பிட்லான்னு. என்ன வேணும்? இது என்னடா இது? ஊஞ்சல் இல்லாமா பவதாரணி? அது ஊஞ்சல்லா? வேற என்ன வேணும்னு கேட்க. சரி எழுந்துரு எழுந்துரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, எழுந்துரு. உன்ட்ட ஆல்ரெடி சைக்கிள் இருக்கலாமா? நீ தானே ஓட்ட மாட்டேங்கிற.
சரி வா, அம்மாட்ட போகலாம் வா, அம்மாட்ட போகலாம். கிங்கியும் உட்காரவா? சரி ஏறி உட்காரு வா. உட்காந்தாச்சா? எப்படி தள்ளுறது? இம்மா எப்படி போ போ தள்ளுறது? இங்கே வாங்க பவதாரணி, தள்ளுங்க. உங்களுக்கு ஓட்ட முடியலல்லாமா? வீட்டில் ஆல்ரெடி உங்கள்கிட்ட ஒன்று இருக்குல்ல, பிடிச்சிக்கோங்க பிடிச்சிக்கோங்க. ம் ஆ சரி இறங்கிருங்க வாங்க. அம்மா கிட்ட போவோம் வாங்க. அம்மாவுக்கு காஃபி வாங்கி கொடுக்கலாம் வாங்க. பவதாரணி எங்கே போகிறீங்க? இம்மா இங்கே பாருங்க. டாட்டா சொல்லுங்க. இங்கே இருங்க ஜூஸு, ஜலதோஷம் பிடிச்சிருக்கு, ஜூஸு தான் குடிப்பேன்னு சொல்லிக்கிட்டு குடிக்க அவ்வளோ என்ன செய்ய? ஏம்மா அப்பாட்ட கொடுத்துருமா, போதுமா? ம் சூப்பராக இருக்கா?
சூப்பரா இருக்கா? நல்லா இருக்கா?
ஆ குறையா குறையா. ஆ சரி கொடு, போதும்ண்ணா. அதான் இறங்கிறாதம்மா, கீழே இறக்கிறாத அவளை. கல்யாண வீட்டுக்கு என்ன வாங்கினாலும் சரி ஒரே இடத்துல வாங்கிட்டு விறுவிறுன்னு வீட்டுக்கு போயிடலாம். எல்லா ஐட்டமும் இருக்குது. ஏ மேலேருந்து கீழே வர வயிறு வச்சா மொட்டை மாடியில் போய் சாப்பிட்டுக்குவேன். ஏடா ஓ நாமா இருக்குதே. ஆ அவங்களுக்குன்னு ஒரு ஐட்டம் எடுத்தாச்சு. எங்கே இருங்க தோலில் போட்டு அலையிறத பாரு. ஏடா இங்கே வாடா. ஏடா குட்டியம்மா, அதை எடுக்கக்கூடாது, எதையும் தொடக்கூடாது. இங்கே வாங்க, அப்படியே அம்மாட்ட போங்க.
அம்மா இந்தா இருக்காங்க. அம்மா அந்த சூப்பராக இருக்குதே.
குய் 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 குய்
ஐ சூப்பராக இருக்குது.
காக்கி கி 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 காப்பி காப்பி
நல்லா இருக்குது இல்லை?
காக்கி கியா
ஆ சூப்பராக இருக்குது.
siapa
ம் பொம்மை பாருங்க.
அம்மா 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 அப்பா அம்மா அப்பா அம்மா அப்பா அம்மா.
ம் மகேஷ் இந்த பில்லோடு. ஆ அதுதான் எப்படி இருக்கு பாப்பா தூங்குறதுக்கு?
இந்த அதான் அந்த பிள்ளை. ஆமா,
வேற என்ன பில்லோ?
இது தூங்குற பில்லோ கிடையாது.
அதுதான் தூங்குற பில்லோ.
அதுதான் வாடுதா?
பவதாரணி எல்லாத்தையும் எடுக்கக்கூடாதுமா.
நான் பிடிக்க போனேன். அது
சரி கொடு கொடு கொடு. ஐ
இதெல்லாம் இங்க ரொம்ப கம்மியா இருக்குமாமா. நம்ம ஒரு இடத்துல பார்த்தது.
எடா அங்கே போகக்கூடாது. இங்கே வா அங்கே வா அங்கே வா அங்கே வா அங்கே வா அங்கே வா. ஷாப்பிங்கெல்லாம் கிச்சன் பண்ணிட்டீங்களே. எல்லாத்தையும் முடிச்சாச்சு. இங்கேயே சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி சாப்பிட்டாச்சு. பார்த்தா ரெண்டு நாளாக நான்வெஜ் ஃபுல்லாக சாப்பிட்டதுனால இன்றைக்கி வெஜிடேரியன். என்னென்னு பார்த்தீங்கன்னா சாம்பார் சாதம், தயிர் சாதம். சரி சாப்பிட்டு அதுக்கப்புறம் பஸ் ஏறி ஊருக்கு போகலாம். பாப்போம் சாப்பிடலாம்.